இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். விபத்து என்று நம்முடைய வாழ்க்கையில் ஒன்று வந்துவிட்டால் ஆஸ்பத்திரியை நோக்கி ஓடுகிறோம். மருத்துவரை நோக்கி அவர் என்ன சொல்லுவாரோ, என்ன செய்ய போகிறாரோ என்று அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருப்போம். ஆபத்து என்று ஒன்று வந்துவிட்டால் போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி ஓடுவோம். இல்லை என்றால் நூறுக்கு தொடர்பு கொள்வோம். மாணவர்கள் எழுதிய தேர்வுக்கு ரிசல்ட் வரப்போகிறது என்றால் பேப்பர் வாங்க ஓடுவார்கள், கம்ப்யூட்டரை நோக்கி ஓடுவார்கள். நமக்கு தேவை என்று ஒன்று வந்துவிட்டால் நமக்கு உதவி செய்கிறவர்கள் யாராக இருப்பார்கள் என்று நோக்கி ஓடுகிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று இரண்டாம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. வேலைக்காரரின் கண்கள் தன் எஜமானின் கையை நோக்கி இருப்பது போலவும், வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின் கைகளை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கும். ஆக நம்முடைய வாழ்க்கையில் போராட்டமும் முட்களும் நிறைந்த வழிகளாய் காணப்படுகிறதா? ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார், பயப்படாதீர்கள். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒன்று என்ன? அவரையே நோக்கி பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். எஜமானனை நோக்கி எப்படி நம் வீடுகளில் இருக்கிற பெட் அனிமல்ஸை நாம் எப்பொழுதும் சாப்பாடு போடுவோம் என்று நம்மையே நோக்கி பார்த்து கொண்டு இருக்கோம். அதன் தேவை சந்திக்கப்பட எஜமானனையே நோக்கி பார்க்கிறது அல்லவா? அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்று வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. யோவான் பதினொன்று இரண்டாம் வசனம் பார்த்தீர்களானால், மார்த்தாள், மரியாள், லாசரு இவர்கள் பெத்தானியாவில் வசிக்கிறார்கள். லாசரு அதில் அதிகமாய் நோய்வாய்ப்பட்டு மரிக்கும் தருவாயில் இருக்கும்போது இயேசு கிறிஸ்துக்கு சொல்லி அனுப்பிய போது அவர் வரவில்லை. ஆகவே அவருக்கு அக்கறை இல்லை, கரிசனை இல்லை, அவர் விசாரிக்கவில்லை என்று நினைக்க தோன்றும். ஆனால் அவர் லாசரு மரித்த பின்பு அந்த வீட்டுக்கு வருகிறார். அங்கே நடக்கிற சம்பாஷணைகளை கவனித்தீர்களானால், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லுகிற அந்த இயேசு கிறிஸ்துவையே அந்த வீட்டார் அன்றைக்கு நோக்கி பார்த்து கொண்டிருந்தார்கள். அதனால் நடந்தது என்ன? அவர் கல்லறைக்கு சென்றார்.
அவர் அந்த கல்லை புரட்டி போடுங்கள் என்றார். லாசருவே வெளியே வா என்ற வார்த்தை. உடனே லாசரு மரித்து நான்கு நாள் ஆனாலும் அவன் உயிரோடு வெளியே வந்ததை காண்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் பண கஷ்டம், மன கஷ்டம் எவ்வளவோ இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாயினால் நாம் அறிக்கை விட அறிக்கையிட வேண்டும். அவைகளில் இருந்து நாம் வெளியே வர வேண்டும். நம்ம கட்டுகள் அவிழ்க்கப்பட வேண்டும். இதற்கெல்லாம் நாம் நம் தேவனையே நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதாவது அவரையே நோக்கி ஜெபிக்கிறவர்களாய், விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நமக்கு நிச்சயமாய் விடுதலை கொடுப்பார். சபைக்கு செல்லுகிறவர்கள் சபைக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சபையின் ஊழியர்கள் உங்களுக்கு செய்கிற ஊக்கமான ஜெபம் பலமுள்ளதாய் மாறும். உங்களுக்கு வீடு வாங்க வேண்டுமா, வேலை இல்லையா, திருமண காரியங்களா, அவர் செய்வார் என்று அவரை விசுவாசித்து அவருடைய மகிமையை காணும்படியாக, நம் தோல்வியெல்லாம் வெற்றியாய் மாறும்படியாக, அவை விசுவாசமான கல்லை நம்மை விட்டு நீக்கி போட்டு அவர் முகத்தை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். யோவான் பதினொன்று நான்கிலே தம்முடைய கண்களை ஏறெடுத்து இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்ற ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அந்த இடத்துல தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி பார்க்கிறார். நடப்பதற்கு முன்பே நடக்கும் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். அதே போல அவர் எப்பொழுதும் நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். இதுவரை நடக்காததை நம் வாழ்க்கையில் நடப்பிப்பார். அதை விசுவாசியுங்கள். அதே போல ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் பார்த்தீர்களானால், பெலிஸ்தருடைய தேவன், பெலிஸ்தியன் ஒருவன் ராட்சசன், அதாவது கோலியாத், தேவனுடைய நாமத்தை நிந்திக்கிறான். பட்டயமும் இல்லாமல், ஈட்டியும் இல்லாமல், கேடகமும் இல்லாமல் கோலியாத்தை எதிர்த்து வருகிறார் தாவீது. அவரிடத்தில் ஒரு ஆயுதமும் இல்லை. ஆனாலும் அவர் மேலிருந்த விசேஷித்த அபிஷேகம் ஒரு துணிச்சலை கொடுத்தது. அது மாத்திரமல்ல, தாவீது வனாந்திரத்தில் இருக்கும்போதே அவன் தேவனை நோக்கி பார்க்கிறவனாயிருந்தான். அது அவனை பராக்கிரமசாலியாய் மாற்றியது. ஆகவே அந்த பெலிஸ்தனாக கோலியாத்தை பார்த்து நீ நிந்திக்கிற சேனைகளின் கர்த்தராகிய தேவனுடைய நாமத்தில் நான் வருகிறேன் என்று சொல்லி அந்த கோலியாத்தை ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கி போட்டான். ஆகவே நாம் அவரை நோக்கி பார்க்கிறவர்களாகவே இருப்போமானால் நம்மை பராக்கிரமசாலிகளாக கர்த்தர் மாற்றுவார். எந்த சேதமும் இல்லாமல் எப்படி தாவீதை சவுலிடமிருந்து காத்து கொண்டாரோ அப்படி நம் பட்சத்தில் கர்த்தர் இருந்து நம்மை ஒருவரும் அசைக்கக்கூடாதபடிக்கு, நம்மையும் நம் குடும்பத்தையும் யாரும் சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் நம்மோடிருந்து நமக்கு ஜெயம் கொடுப்பார். ஒரு முறை எண்ணாகமம் இருபத்தி ஒன்பதாவது இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐந்திலிருந்து ஒன்பது வரை வாசித்தீர்களானால், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாய் பேசிய போது வனாந்தரத்திலே அவர்களை சாகடிக்கும்படி கொள்ளி கொள்ளிவாய் சர்ப்பங்களை தேவன் அனுப்புகிறார். அவைகள் ஜனங்களை கடித்ததனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அநேகர் செத்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. மோசே ஜனங்களுக்காக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். ஒரு சுகம் கிடைக்க வேண்டும், அந்த ஜனங்கள் பிழைக்க வேண்டும், தேவனுடைய கோபாக்கினை நீங்க வேண்டும் என்றால் நாம் கர்த்தரையே நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் மோசேயிடம் சொன்னார், நீ ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை கம்பத்தின் மேலே தூக்கி வை என்றார். சர்ப்பம் ஒருவனை கடிக்கும்போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அந்த பாம்பினுடைய கொடூரமான பற்கள் நம் தோ தோலை துளைத்து ஆழமாய் இறங்கும். தீயை கக்கும் பாம்புகள் தான் கொள்ளிவாய் சர்ப்பங்கள். அந்த பாம்பின் விஷம் தீ கக்குவது போல நம் நரம்புகளிலும் எலும்புகளிலும் பாய்ந்து ஓடும். அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தால் எப்படிப்பட்ட விஷமும் முறியும். அதாவது நம்முடைய சரீர கிரியைகளினால் ஏற்படுகிற எல்லா விஷத்தன்மையும் முறிந்து போகும். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாலு பதினைந்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில் உயர்த்தப்பட்ட போது அவரை நோக்கி பார்ப்பவர்கள் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைவார்கள், பரலோக மகிமையை காண்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக யோவான் பன்னிரெண்டு இரு முப்பத்தி ரெண்டிலும் நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டு இருக்கும்போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக்கொள்வேன் என்று இயேசு சொல்லுகிறார். சிலுவை இல்லாமல் நமக்கு சிங்காசனம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. உயர்த்தப்பட்ட சிலுவைக்கும் நித்திய ஜீவனுக்கும், அதாவது பரலோகத்து வாழ்க்கைக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு.
அதே போல தான் யாராயிருந்தாலும், கொள்ளை அடிப்பவனாயிருந்தாலும், கொலைக்காரனாயிருந்தாலும், வேசி விபச்சாரக்காரனாயிருந்தாலும், கள்ளனாயிருந்தாலும், யாராயிருந்தாலும் அவரை நோக்கி பார்த்தால் அவர்கள் அழிக்கப்படாமல் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வார்கள். பாவத்தினுடைய வல்லமை, சாபத்தினுடைய வல்லமை, நோயினுடைய வல்லமை, பிசாசின் வல்லமை, மரணத்தின் வல்லமை, இப்படிப்பட்ட கோர பிடிகளிலிருந்து அவர்கள் தப்பிக்க முடியும், விடுதலையாக முடியும். ஆகவே இந்த நாளிலே உயர்த்தப்பட்ட சிலுவை, அதாவது சிலுவை மரத்தை நான் சொல்லவில்லை, சிலுவையிலே தொங்குகிற இயேசு நாதரை நோக்கி பார்த்து நாம் விண்ணப்பிப்போமானால் நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் நீக்கி நம்மை பராக்கிரமசாலிகளாய் மாற்றி நம் பட்சத்திலிருந்து நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். நம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த வேளையில் உம்முடைய முகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்றல்லவா சொல்லியிருக்கிறேன். ஆகவே நாங்கள் ரட்சிக்கப்படும்படியாக உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்மை நோக்கி பார்த்து உம்முடைய ஆலோசனை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். உம்முடைய ஆலோசனை எளிதானதாக இருக்கிறது, உம்முடைய நுகம் மெதுவானதாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். உம்முடைய சுமை லகுவானது ஐயா. ஆமாண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து ரட்சிப்படையும்படி, மீட்கப்படும்படி இந்த வேளையிலே வந்திருக்கிறோம். உம்மாலே அன்றி வேற எந்த விதத்தில் எங்களுக்கு ரட்சிப்பு கிடையாது. ரட்சிக்கப்பட உம்முடைய நாமமே அல்லாமல் வேறு நாமம் இல்லை என்று வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறதே கர்த்தாவே. எங்கள் பாடுகளின் மத்தியிலும் நெருக்கங்களின் மத்தியிலும் அமடு வாதை, அமடு வியாதி, சாபம், மந்திர தந்திர பில்லிசுனிய கட்டுகள் இவைகளின் வேதனைகளின் மத்தியிலிருந்து உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் ஐயா. உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். எங்களை விடுவித்து ஆமாண்டவரே, எங்களை ஆசீர்வதித்து எங்களை செழிப்பாக்க, எங்களை விடுதலையாக்க, எங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்க கர்த்தர் நீர் உம்முடைய அடையாளங்களை எங்களை மாற்றி போட உம்முடைய திருக்கரங்களில் ஒப்பு கொடுக்கும்படியாய் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் பிழைத்து கொள்ள செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த அருமையான செய்தியை நீங்கள் கேட்டீர்கள். இதை மற்றவர்களும் கேட்டு பயனடையும்படியாய் லைக் பண்ணி இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.